யாருக்கும் தெரியலையா? தெரியவே.
12 13ங்கய்யா. 14.
இப்படியே வா. வா, இப்படி வா.
வரலாம்.
இப்படி.
இல்ல, வாங்க வாங்க.
சுகாசீனர். எத்தனை நம்பர்?
எல்லாம்
எந்த நம்பர் தெரியல.
எனக்கு எல்லாமே தெரியும்.
எல்லாம் தெரியுமா? உங்களுக்கு தெரியாத நம்பர் இருக்கும்போது போட்டோம்.
ஆறாவது ஒரு ஏழாவது.
ஆறாமா? ஆறா ஏழா?
ஆறு.
ஆறு. பிச்சாடனர்.
19 என்னங்க?
19 சக்கர பிரதாபர்.
சக்கர பிரதாபம்.
பிரதாபர்.
பாதி தான் தெரியுது.
என்ன எழுத்து தெரியலன்னு சொல்லுங்க, சொல்றேன். கஜமுக அனுக்கிரகர். அனுக்கிரகர்
இல்ல, இப்ப கஜமுகரும் இந்த கஜசம்ஹார மூர்த்தியும் ரெண்டும் வெவ்வேறு.
வேற வேற. அனுக்கிரகர் அவர் சங்காரமூர்த்தி.
அடுத்தது இந்த 14 கிராதகர்.
சாதகம்.
கிராதகர் சொல்றேன், வரிசையா சொல்லுங்க. எல்லாமே சொல்றேன்.
சொல்றேன்.
எழுதியாச்சா? எழுதுங்க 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 எழுதுங்க. எல்லாரும் எழுதிட்டு சொல்லுங்க. ஏதாவது நம்பர் தெரியலன்னா சொல்லுங்க.
லிங்கோத்பவருங்களா லாஸ்டா இருக்கிறது?
லிங்கோத்பவர். 9 திரிபுராரி. ரி ரி திரிபுராரி. 10 சலந்தராரி. கஜசம்ஹாரமூர்த்தி. வீரபத்திரர். அர்த்தநாரீஸ்வரர். கிராதகர். அரியர்த்தர். கங்காளர். சண்டேச அனுக்கிரகர். நீலகண்டர். சக்கர பிரதாபர். கஜமுக அனுக்கிரகர். சோமாஸ்கந்தர். ஏகபாதர். சுகாசீனர். தட்சிணாமூர்த்தி. லிங்கோத்பவர்.
சண்டேஸ்வரர் வேற, சண்டேஸ்வரர் அனுகிரகர் வேற.
சொல்லுங்க சொல்லுங்க.
சண்டேச அனுக்கிரகர்.
அது அவர் வேறயா, சண்டேஸ்வரர் வேறயா?
ஆமா, சண்டேசர் வந்து பூசை பண்ணவர், சண்டேச அனுக்கிரகர் வந்து பூசைக்கு பயன் கொடுத்தவர்.
சரி. எழுதிட்டீங்களா?
தட்சிணாமூர்த்தி லிங்கோத்பவர்.
சரி, நீங்க சொன்னா
சரி பாருங்க, நடராஜர் புலிக்கால் முனிவருக்கும்
வியாக்கிரபாதர்.
வியாக்கிரபாதர் பதஞ்சலிக்கும் புலிக்கால் முனிவருக்கும் அருள் செய்த மூர்த்தி தலம் இது
பதஞ்சலி பதஞ்சலி
சிதம்பரம்.
இல்லை.
இல்லை.
அடுத்தது சந்திரசேகர், பிறை சூடிய பெருமான். பிறை சூடி இதுதான் முத முதல்ல நம்பி ஆரூர் இருப்பார். பித்தா பிறை சூடிங்கிறார் இல்லையா, அந்த பிறை சூடி தான் சந்திரசேகர். இதுக்கு தலம் திருப்புகழூர். இது தில்லை, நடராஜருக்குரிய தலம் தில்லை. சந்திரசேகருக்குரியது திருப்புகழூர்.
திருப்புகழூர்.
உமா மகேஸ்வரர் திருவாரூர். இடபாரூரர் பெருமான், பெருமாண்டியும் இடப வாகனத்துல வர காட்சி. இதற்குரிய தலம் வந்து வேதாரண்யம். கல்யாண சுந்தரர் திருமணஞ்சேரி. பெருமானும் பெருமாட்டி கல்யாண கோலத்துல இருக்கிற காட்சி இது. பிட்சாடனர் பெருமான் பிச்சை ஏந்தி வந்தாரா இல்லையா, தலையாலே பழி தேரும் தலைவன். இந்த பிச்சாடனர் கோலத்துல வருவது. நாகை வழுவூர், வழுவூர் பிச்சாடனர் கோலம். அடுத்தது காமதகன மூர்த்தி. காமதகன மூர்த்தி, காமனை காய்ந்த பெருமான். காமனை காய்ந்த பெருமான். குர்க்கை, குர்க்கை, குர்க்கை.
கால சம்ஹார மூர்த்தி திருக்கடவூர், காலனை காய்ந்த பெருமான்.
கடவுள். திருவதிகை.
திரிபுராரி திரிபுரத்தை எரித்த பெருமான் திருவதிகை.
திருவதிகை.
திரிபுரத்தை எரித்த பெருமான் திரு அதிகை. சலந்தராரி சலந்தரனை காய்ந்த பெருமான். சலந்தரன்கிற அரக்கனை சங்காரம் பண்ணாரே அந்த கோலம் அது திருவிற்குடி. திருவிற்குடி. கஜ சம்ஹார மூர்த்தி. கஜ சம்ஹார மூர்த்தி எது? யானையை காய்ந்தாரா இல்லையா? யானைய தோள புடுத்திக்கிறாரா இல்லையா? கஜ சம்ஹார மூர்த்தி அது வழுவூர். வழுவூர் வழுவூர் ஏற்கனவே ரெண்டு தளம். அடுத்தது வீரபத்திரர். வீரபத்திரர் தக்கன் வேள்வியை தகர்த்தவர். தக்கன் வேள்வியை தகர்த்தவர் திருப்பரியலூர். அடுத்தது அர்த்தநாரீஸ்வரர் ஆணும் பெண்ணுமான் என்பது திரு முடிமாட செங்குன்றூர். நம்முடைய திருச்செங்கோடு முடிமாட செங்குன்றூர். கிராதகர் அர்ஜுனனுக்காக பெருமான் வந்து வேட்டுவ வடிவம் அது. கிராதகர் என்பது வேட்டுவ வடிவம். வேட்டுவ வடிவம்னு எழுதிக்க. கிராதகர்னா சில நேரத்துல புரியாது. யாருக்காக வந்தாரு? அர்ஜுனனுக்காக வந்த வேட்டுவ வடிவம். கும்பகோணம். கங்காளன். கங்காளன் தோல் மேலே அரியர்த்தர்.
அரியர்
அரியர்த்தர் என்பது வந்து திருமாலை ஒரு பாகமாக கொண்டது. சங்கரன் கோயில். சங்கரன் கோயில் பெருமானும் அரியும் அயனும் இது இறைவனும் பெருமானும் பாதி பாதியா நிற்கிறாங்களா இல்லையா? அந்த கோலம் சங்கரன் கோயில்.
அது என்னதான்? சங்கரன்.
அடுத்தது கங்காளன்.
கங்காளம்.
கங்காளர் என்பது என்னதுங்க?
கங்கை.
மாவலி சக்கரவர்த்திய திருமால் என்ன செஞ்சாரு?
மண்ணுக்குள்ள 3 அடி கேட்டு.
3 அடி வச்சு வாமன வடிவத்துல வந்தாரா இல்லையா?
ஆமா.
அந்த வாமன வடிவத்தை சங்காரம் பண்ணி திருமாலோட முதுகெலும்ப கையில பிடிச்சிட்டு நிற்கிற மூர்த்தி அவர்தான் கங்காளன். கங்காளன் என்பது கையில ஒரு எலும்பு துண்டு வச்சிருப்பாரு. அது திருமாலுடைய முதுகு எலும்பு தண்டு.
ஐயா, அது எழுதிக்கலாம்.
எழுதுங்க. மாவலி சக்கரவர்த்திய மண்ணுக்குள்ள அனுப்பினவர் யாரு?
பெருமாள் தான், திருமால் தான். 3 அடி திருமால்.
திருமால் 3 அடியில வந்தாரா இல்லையா? 3 அடி உயரத்துல வந்தாரு. 3 அடி உயரத்துல வந்து 2 அடியில உலகத்தை அளந்தாரா இல்லையா?
மூணாவது அடியா தலையை வச்சு
வாமன அவதாரம். வாமன அவதாரத்துல வந்த திருமாலை சங்காரம் பண்ணி, அந்த சங்காரம் பண்ண பிறகு அவருடைய முதுகு எலும்பு தண்டை கையில வச்சிருக்கிற மூர்த்தி அவர்தான் யாரு? அங்காளர்.
அவர் என்ன ஊருங்கய்யா?
அங்காளருக்குரியது திருச்செங்காட்டங்குடி. சண்டேச அனுக்கிரக மூர்த்தி கங்கை கொண்ட சோழபுரம். நீலகண்டர் சுருட்டுப்பள்ளி. சக்கர பிரதாபர் திருவீழிமிழலை.
நீலகண்டர் சுருட்டுப்பள்ளி.
சுருட்டுப்பள்ளி, சுருட்டப்பள்ளி. சக்கர பிரதாபர் திருவீழிமிழலை. கஜமுக அனுகிரகமூர்த்தி. கஜமுக அனுகிரகமூர்த்தி என்பது விநாயகருக்கு அருள் செஞ்ச கோலம். அங்க கஜமுக சங்காரம் வேற, கஜமுக அனுக்கிரக. கஜமுக அனுக்கிரகனா விநாயகருக்கு அருள் செஞ்சது. இது என்னங்க? திருவலஞ்சுழி. சோமாஸ்கந்தர் திருவாரூர்.
வளஞ்சிலியாங்கய்யா?
திருவலஞ்சுழி. சோமாஸ்கந்தர் திருவாரூர். ஏகபாதர் மதுரை. சுகாசீனர். சுகாசீனர் என்பது ஆகம பொருளை அம்மைக்கு உபதேசம் செஞ்ச கோலம்.
அது எழுதிக்கலாம்.
ஆகம பொருளை அம்மைக்கு உபதேசம் செஞ்ச வடிவம் சுகாசீனர். காஞ்சி. தட்சிணாமூர்த்தி ஆலங்குடி. லிங்கோத்பவர் திரு அண்ணாமலை. இப்படி 25 மூர்த்தங்கள் சிறப்பு மூர்த்தங்கள். இது சிறப்பு மூர்த்தம், இது மட்டும்தான் கிடையாது. பெருமான் எப்படி வருவாரு? ஒவ்வொரு வடிவத்துல ஒவ்வொருவருக்கும் ஆட்சி செய்வதற்காக வருவார். 63 அவர் வந்த வடிவம் எல்லாம் என்னது? எல்லாமே மாகேஸ்வர மூர்த்தம் தான். எந்த வடிவத்துல வந்தாலும் அது என்னது? மாகேஸ்வரன் வருகிற வடிவம் என்பதனாலே மாகேஸ்வர மூர்த்தம். அதுல இந்த 25 என்னது?
சிறப்பு
சிறப்பான மூர்த்தங்கள் என்று நூல்கள்ல சொல்லி இருக்கிறாங்க. ஆனா இது இப்படிதான் வருவான் இல்லை, அருள் செய்வதற்கு எப்படியும் வருவான்.
வரும்.
சரி, அடுத்த பாடல் பாருங்க, 71.